Hi, good morning, welcome to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் welcome பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு ஹார்வெஸ்டிங் வீடியோ தான். இன்றைக்கி நான் எவ்வளோ பூக்கள் பறிக்கிறேன், உங்களுக்கு அதிலேருந்து என்ன பூ பிடிச்சிருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது இந்த ஜாதி மல்லி பூ. ஒரு டுவெல் இன்ச் பாட்டில் தான் வச்சுருக்கேன். அதுலேயே எனக்கு கை நிறைய சூப்பராக டெய்லி பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஈவினிங் பறித்தாலும் சரி, காலையில் பறித்தாலும் சரி, அவ்வளோ வாசனையாக இருக்குது. இந்த balsam red colour first blooming. நான் வந்து இது ஏற்கனவே இருக்கிற லாவெண்டர் கலர் தான் நினச்சேன். அப்புறம் ரெண்டு கலரும் பறித்து வச்சு பார்க்கும்போது தான் ரெட் கலருன்னு தெரிஞ்சது. ஒரே ஹாப்பி இன்னைக்கு. டபுள் டிலைட் ரோஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பூ செம்ம அழகாக பூத்துருக்கு. அதோட கலர் பாருங்கள், டபுள் கலரில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த டபுள் டிலைட் ரோஸ்னாவே ரொம்ப வாசனையான ஒரு ரோஸ் வெரைட்டி. இதுலவே பார்த்திங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கும் இந்த பூ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. இது வந்து கொத்து கொத்தாக பூக்காது, ஒரு ஒரு கிளையில் ஒரு ஒரு பூ தான் பூக்கும். ஆனால் ரொம்ப பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம கட் பண்ணி விட விட சூப்பராக இருக்கும். நம்மளோட அடீனியத்தில் ஒரு பூ பூத்துருக்கு. பால்சம் தான் இன்றைக்கி ஹைலைட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்றைக்கி பால்சம் பூ. அஞ்சு கலரும் ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது செம்ம அழகாக இருக்குது. நிறைய பூக்கள் இன்றைக்கி பறிச்சிருக்கோம் நம்ம. அப்புறம் நம்மளோட கேழ்வரகு செடி பாருங்கள், கேவுருன்னு தான் சொல்லுவாங்க, நார்மலாக கேவுருன்னு தான் சொல்லுவாங்க. செம்ம சூப்பராக இருக்கும் இந்த பச்சையாக பறித்து சாப்பிடும்போது. ஒரே ஒரு செடி எனக்கு அழகாக வந்து கதிர் கிடச்சதுக்கு. பாரிஜாதமும் பூத்துருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.